அனைவருக்கும் வணக்கம். இறையன் இறையன்பு ஐயா அவர்களுடைய நம்ம நீர்க்குமிழி நினைவுகள் பார்த்துட்ருக்கோம். இப்போ எங்கள் கல்லூரியில் ஆண்டுதோறும் ஆணழகன் போட்டி நடைபெறும். எனக்கு அந்த போட்டிகளை பார்க்கும் பொழுதெல்லாம் நகைச்சுவையாக இருக்கும். உடம்பு முழுவதும் எண்ணெய் தடவி கொண்டு சின்ன கால் சட்டையுடன் உடம்பை முறுக்கும்போது சிரிப்பு வரும். எனக்கு சிரிப்பு வருவதை பற்றி யாரும் கவலைப்படப் போவதில்லை. அப்படி முதலிடம் பெறுகிறவர்களை மிஸ்டர் அக்ரி என அழைப்பார்கள். அதற்காக சில மாணவர்கள் தினமும் நான்கு ஐந்து முழு முட்டைகளை விழுங்கிவிட்டு உடற்பயிற்சி கூடத்தில் ஓயாமல் கம்பிகளின் மீது எம்பி குதித்து நர்த்தனம் நட நடத்தி உருட்டுக்கட்டைகளை உருட்டி மரப்பலகையின் மேல் படுத்து எடைகளை இடைவிடாது தூக்கி உழைப்பார்கள். அவ்வாறு முதல் பரிசு பெற்ற ஒருவர் அண்மையில் சந்திக்க நேர்ந்தது. அவருடைய உடல் சுருங்கி முகமெல்லாம் சுருக்கங்களுடன் பார்க்கவே வியாதி வந்தவரை போன்ற தோற்றம். இவர்தான் இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு முன்னர் மிஸ்டர் அக்ரி என்றால் யாரும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். உடல் அழகு என்பதும் தசைகளின் திரட்சி என்பதும் அவ்வளவுதான். மிகச்சிறந்த படைப்பாளிகளாக இருந்தவர்கள், மக்கள் தேடி தேடி வாசித்த புத்தகங்களை எழுதியவர்கள் அவர்கள் வாழ்ந்த காலத்திலேயே மறக் மறக்கப்பட்டு விடுவதை பார்க்கலாம். சிலருடைய முதல் திரைப்படம் மகத்தான வெள்ளி விழாவாக இருக்கும். இவர் இனி எத்தனை வெற்றிகளை பெறப்போகிறாரோ என எண்ணின அடுத்து வந்த படங்கள் அத்தனையும் தோல்வி அடைய அதோடு அவர் கதை முடியும். அவர் முதல் படம் போலவே இன்னொரு திரைப்படம் எடுக்க என்று அதன் நகல்களை உருவாக்கி நஷ்டப்படுவார். மகா காவியங்களை உருவாக்கியவர்களுடைய எழுதுகோள் ஒரு நாள் உலர்ந்து போகும். அதற்கு பிறகு ஒரு துணுக்கு கூட வராமல் போகும். மக்களால் போற்றப்படும் கொண்டாடப்படும் இரட்சகர் என்று வர்ணிக்கப்படும் செல்வாக்குடன் திகழ்ந்த மனிதர்கள் திடீரென சீண்டுவாரின்றி புஸ்வானமாகி விடுவார்கள். தங்கத்தட்டு தகரத்தட்டாகியும் உள்ளே இட உள்ளே இட உணவிருக்காது. தொட்டு பார்க்க ஒரு கூட்டமே அவசரப்படும்படி இருந்தவர்கள் எட்டி பார்க்க கூட ஆள் இல்லாத நிலைகளை அடைவார்கள். வரிசையாக வெற்றி படங்களின் மூலம் நெற்றி திலகமிட்டவர்கள் திடீரென்று வெற்று வேட்டாகி வெட்டியாய் பொழுதை கழிப்பார்கள். பிரபலமாக வாழ்ந்தவர்கள், மக்கள் தரிசனத்திற்காக ஏங்கி தவித்தவர்கள் அடுத்த தலைமுறையினருக்கு அடையாளமின்றி போய்விடுகிறார்கள். அவர்கள் இறப்பு சின்ன சின்ன செய்தியாக இடத்தை நிரப்புவதுடன் சரி. எதுவும் நிலையில்லை, அத்தனை அழகும் மாயாஜாலம் என்பதை உணர்த்தும் நீர்க்குமிழி வாழ்வு குறித்த விமர்சனத்தை நமக்கு முன் வைப்பதுதான். நாம் அனைத்தையும் விட்டு விலகி ஓடி ஒழிய வேண்டும் என்பதற்காக அல்ல, அவற்றை புரிந்து கொண்டு கால்களை பூமியின் மீது வேரூன்றி எச்சரிக்கையுடன் நடக்க வேண்டும் என்று உணர்த்துவ உணர்த்துவதற்காகவே. எல்லா சூழலிலும் சமத்தன்மையுடன் ஆர்ப்ப ஆர்ப்பரிக்காமல் இயல்பாக இருக்கும் இதயம் இருப்பவரின் மாற்றங்களால் மனம் குமுறுவதும் இல்லை, ஏற்றங்களால் உளம் தடுமாறுவதும் இல்லை. எல்லா சூழலிலும் சமத்தன்மையுடன் ஆர்ப்பரிக்காமல் இயல்பாக இருக்கும் இதயம் இருப்பவர்கள் மாற்றங்களால் மனம் குமுறுவதும் இல்லை, ஏற்றங்களால் உளம் தடுமாறுவதும் இல்லை.
எதுவும் நிலையல்ல என்பதை மனிதன் உணரும்போது அவன் நடவடிக்கைகளில் விழிப்புணர்வு ஏற்படும். அவன் ஒவ்வொரு அடியையும் உன்னிப்புடன் எடுத்து வைப்பான். அவன் பரப பசப்பு வார்த்தைகளில் பரவசம் அடைவதும் இல்லை, கசப்பு வார்த்தைகளால் கசங்கி விடுவதும் இல்லை. பாராட்டி அவன் செவிகளின் ஓரத்திலேயே சிர சிரச்சேதம் செய்கிறான். வசவை அவன் வாசலிலேயே கழற்றி விடுகிறான். அவனுக்கு நீர்க்குமிழி தத்துவத்தை இயற்கை தொடர்ந்து போதித்து கொண்டே இருக்கிறது. இலையுதிர் காலத்தின் போது பார்க்கின்ற இந்த மரம் வசந்த காலத்தில் பூக்களும் தேன் ஈக்களும் பூரிக்கின்ற மாதிரி புன்னகை புரிகிறது என தோன்றும். பூக்கிற போதும் காய்க்கிற போதும் பறவைகளும் விலங்குகளும் படையெடுக்கிற மரமே இலையுதிர் யாருமே சீண்டாத மரமாக ஆவதை பார்க்கிறோம் இலையுதிர் காலத்தில். உனக்கும் இதுதான் நிலை. உன்னிடம் இருந்து கனிகளை நீயே உற்பத்தி செய்கிறாய். எனவே உதிராமல் அவற்றை காப்பாற்று என இயற்கை மனிதனுக்கு அளிக்கும் எச்சரிக்கையானது. அதே போலவே மழைக்காலத்தில் நீர் நிரம்பிய நீர்நிலைகள் எத்தனை அழகு! நிரம்பி தழும்பும் ஏரியில் வந்து அமரும் பறவைகளும் நீந்தி மகிழும் வாத்துகளும் தலைகாட்டி சிரிக்கும் தாமரைகளும் வறண்ட போது எங்கு போகின்றன என்பது புரிவதில்லை. நீயும் இப்படித்தான் ஆகிவிடுவாய். உன்னிடம் இருக்கும் வியர்வையும் செல்வமும் பல மதகுகள் வழியே வழியாமல் வய வயல்களுக்கு செல்லும்படி பார்த்துக்கொள் என்று நீர்க்குமிழி தத்துவம் நமக்கு உணர்த்துகிறது. இருக்கிற வரை நீரை உபயோகமாக பயன்படுத்துபவர்கள் வறண்ட போதும் வருந்துவதில்லை. நம் வாழ்வு ஒரே மாதிரியாகவா இருக்கிறது? சின்ன வயதில் இருந்த சிறுவன்தான் அந்த உருவமும் உள்ளமும் என் நிழலில் கூட இல்லை என்பது தானே நிஜம். ஒவ்வொரு நாளும் புதியதாய் கொண்டிருக்கிற என் வளர்ச்சியும் மாற்றமும் தினமும் பாம்பு சட்டையாகவே களைந்து போடும் பழமையிலிருந்து அடையும் புதிய பிரவ பிரசவம். நாம் ஒவ்வொருவருமே தினமும் புதிய பிறவியாக உருவத்திலும் உணர்ச்சியிலும் உள்ளத்திலும் அறிவிலும் அவதாரம் எடுப்பவர்கள். மீண்டும் பார்க்கலாம் நாளை. மிக மிக அருமையாக இந்த நீர்க்குமிழி நினைவுகளில் மனிதனுடைய வாழ்க்கையும் நீர்க்குமிழி போன்றது தான் அப்படிங்கிறத சிறப்பாக எடுத்துரைத்திருக்கிறாரு. நாளை சந்திப்போம்.